இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தாயாம் திரு அவை மறை வல்லுநரும் ஆயருமான புனித ஹில்லரியினுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இவர் பிறந்தது பிரான்ஸ் தேசத்தில். பிறகு குருத்துவ பயிற்சிக்கு பிறகு திருநிலைப்படுத்தப்படுகிறார். அதற்கு பிறகு இவருடைய கல்வியையும் ஞானத்தையும் திறமையையும் கண்ட திருச்சபையுடைய பெரியவர்கள் இவரை வந்து ஆயர் நிலைக்கு உயர்த்துகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இவர் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்தில் ஆரிய பதம், இயேசுவினுடைய இறைத்தன்மையை சந்தேகிக்கிற ஒரு தப்புரையான ஒரு கொள்கை, அதற்கு எதிராக இவர் பேசியதாலும் எழுதியதாலும் அரசன் கான்ஸ்டன்டைன் மற்றும் ஆரியூஸ் இவர்களால் இவர் இரண்டு ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டார் என்றும், அதற்கு பிறகு சிறையிலிருந்து விடுதலையாகி மறுபடியும் வந்து அந்த ஆரிய தப்பிரைக்கு எதிராக பேசியும் எழுதியும் கத்தோலிக்க திருச்சபையுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பிய ஒரு மறை வல்லுநராக ஆயராக இவர் அறியப்படுகிறார். அன்புமிக்கவர்களே, திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காகவும் திருச்சபையில் இருக்கிற மக்களுடைய விசுவாசத்தை ஆழப்படுத்துவதற்காகவும் பல்வேறு புத்தகங்களை இவர் எழுதியிருக்கிறார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவருடைய பரிந்துரையால் நாமும் நமக்கு இருக்கிற திறமைகளை எல்லாமே இறைவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துகிற ஒரு வரத்திற்காகவும் மனிதகுல மேம்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டிய ஒரு வரத்திற்காகவும் இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, மறைந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவருடைய வாழ்க்கையில நடந்ததாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று வாசித்திருக்கிறேன். அதாவது அவரை வந்து பேட்டி எடுக்க கடவுளை நம்பாத, கடவுள் மறுப்பு கொண்ட ஒரு பெண் நிருபர் அவரிடத்துல பேட்டி எடுக்க சென்றாராம். அந்த பெண் நிருபர் கத்தோலிக்க திருச்சபையினுடைய மரபுகளை பற்றிய ஒரு கேள்வியும் கருக்கலைப்பு பற்றிய ஒரு கேள்வியையும் அதே நேரத்தில் செயற்கை கருத்தரிப்பு முறையை பற்றிய கேள்விகளையும் அவரிடத்துல கேட்டு அவரை திக்கு முக்காட வைக்கப் போகிறேன் அப்படி என்று ஒரு திறமையான அந்த பெண் நிருபர் திருத்தந்தையிடத்துல அனுமதி பெற்று சந்திக்க செல்கிறார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், திருத்தந்தையை சந்திப்பதற்கு முன்பாக புரோட்டோகால் ஒன்று சொல்வார்கள்.
வரையறைகள், வழிமுறைகள் இருக்கிறது. அங்கே போய் முதல்ல முன்பதிவு செய்ய வேண்டும், பிறகு காத்திருக்க வேண்டும், பிறகு அவர்களுக்கு உரிய நேரத்தில் திருத்தந்தையை சென்று சந்திக்க வேண்டும். இப்படி இந்த பெண் நிருபருக்குமான நேர காலம் ஒதுக்கப்பட்டது. அந்த பெண் திருத்தந்தை காண சென்ற நேரத்தில் திருத்தந்தை ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தாராம். வயது முதிர்ந்த ஒரு நேரம். அப்பொழுது இந்த பெண் நிருபர் கோபத்தோடும் ஒருவித வெறியோடும் இன்றைக்கு இவரிடம் கேள்வி கேட்டு இவரை திக்குமுக்காட வைக்க வேண்டும் அல்லது இவரை அவமானத்திற்கு உள்ளாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவரை நெருங்கி செல்கிறார். திருத்தந்தையை நெருங்கி சென்ற உடனேயே திருத்தந்தை வழக்கமாக வருகிற எல்லோருக்கும் ஒரு அழகான அரவணைப்பை கொடுத்து அவர் வரவேற்பது ஒரு வழக்கம். அப்படி இந்த பெண் நிருபர் வந்தவுடனேயே திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அந்த பெண்ணை தந்தைக்குரிய ஒரு பாசத்தோடு தன்னுடைய கரங்களை நீட்டி ஒரு அரவணைப்பை கொடுத்தாராம். அன்புமிக்கவர்களே, அந்த தந்தைக்குரிய அந்த அரவணைப்பை உணர்ந்த அந்த பெண் நிருபர் திருத்தந்தையிடம் கேட்க நினைத்த கேள்விகளெல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய விசுவாச வாழ்க்கையை பகிர்ந்து அவரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்ச்சியோடு திரும்பி வந்ததாக ஒரு வாய்வழி செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். அந்த தந்தையினுடைய ஒரு அரவணைப்பு, அந்த தந்தையினுடைய ஒரு பாசமான ஒரு பார்வை, அந்த புனித தந்தையினுடைய ஒரு உடனிருப்பு, ஒரு சந்திப்பு அந்த பெண் நிருபரை கடவுள் மறுப்பு கொள்கை மற்றும் திருச்சபை எதிர்க்கிற ஒரு கொள்கையிலிருந்து முற்றிலும் மாற்றியதாக இந்த வாய்வழி செய்தியை கேட்கிற பொழுது, எப்படி புனிதமான ஒருவருடைய சந்திப்பு, புனிதமான ஒருவருடைய பரிவான பார்வை இன்னொருவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை இந்த நிகழ்வின் வாயிலாக நம்ம புரிந்து கொள்ளலாம். இதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடற்கரை ஓரமாக செல்லுகிற நேரத்தில் சுங்க வரி செலுத்துகிற இடத்துல லேவி என்கிற மத்தேயுவை சந்தித்து அவரை பார்த்து, அவருடைய கண்களை பார்த்து என்னை பின் செல் என்று சொன்னதாகவும், அடுத்த கணமே லேவி என்கிற மத்தேயு தனக்கு இருந்த அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின் சென்றதாக நாம் நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, லேவி என்பவர் நிச்சயமாக படித்தவராக இருக்க வேண்டும். அதன் ஒரு காரணமாகத்தான் சுங்க வரித்துறையில் அவர் வரி வசூலிக்கிற ஒரு பணியை செய்திருக்க வேண்டும். பணத்தில் மிகப்பெரியவராக இருந்தாலும் ஆனால் அன்புக்கு இயங்குகிற, புரிந்து கொள்ளப்படுவதற்கு இயங்குகிற ஒரு அடிப்படை மனிதனாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். பணம் அதிகமாக இருந்தாலும் இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத அந்த ஒரு வாழ்க்கையை நினைத்து ஒவ்வொரு நாளும் அவர் மனம் கசிந்து அழுது இருக்க வேண்டும். கடவுளுடைய அந்த ஒரு பார்வைக்காக ஏங்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த உள்ளத்தை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார்த்து அவருடைய கண்களை உற்று நோக்கி என்னை பின் செல் அப்படி என்று சொன்னதால் தான் இன்றைக்கு லேவி என்று சொல்லப்படுகிற மத்தேயுனுடைய வாழ்விற்கு மீட்பு கிடைத்தது. அன்புமிக்கவர்களே, உலகத்தினருடைய பார்வையில லேவி என்பவன் வரி வசூலிப்பவன், மக்களை சுரண்டி பிழைப்பவன் அல்லது ரோமையருடைய கைகூலி அப்படி என்று ஒரு கீழ்த்தரமான இழிவான மனிதனாக மக்கள் அவனை பார்த்தாலும் அவனுடைய உள்ளத்திலும் ஒரு ஈரம் இருக்கிறது, அவனுடைய உள்ளத்திலும் ஒரு பாசம் இருக்கிறது, அவனுடைய உள்ளத்திலும் மாற்றத்திற்கான ஒரு ஏக்கம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவனுடைய உடலையும் உருவத்தையும் பார்க்காமல் அவனுடைய உள்ளத்தை பார்த்து இன்றைக்கு அழைப்பு கொடுத்து அவனுக்கு மறுவாழ்வை கொடுத்ததைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில இறைவனுடைய அந்த ஒற்றை பார்வை நம்முடைய வாழ்க்கையை மாற்றி புரட்டி போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இயேசுனுடைய அந்த பார்வையை நம்ம கண்டு கொண்டிருக்கிறோமா? இயேசுனுடைய அந்த பார்வைக்காக நாம் ஏங்குகிறோமா என்கிற கேள்விகளோடு நாம் வாழுகிற நம்முடைய குடும்பங்களில், நாம் வாழுகிற இந்த உலகத்தில் இயேசுவை போல மனிதர்களுடைய உருவங்களையும் அந்தஸ்துகளையும் பார்க்காமல் மனிதர்களுடைய உள்ளங்களை பார்த்து பழகக்கூடிய ஒரு கனிவான சதைமிகுந்த பாசமுள்ள ஒரு இதயத்தை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.